இது உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? இதுல பாத்தீங்கன்னா தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள், பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, புதிய சொத்து, காலிமனை வரி விதிப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டட அனுமதி, இப்படி நாற்பத்தி ஆறு ஐட்டங்களை அடிச்சு வீடு வீடா அரசு ஊழியர்கள் வந்து உங்ககிட்ட கொடுத்து உங்களுக்கு உடனே தீர்வு வாங்குறாராம்.
கிராமம் முதல் நகரம் வர பத்தாயிரம் முகாம் பார்.
முப்பத்தாறு சேவைகளும் வீடு தேடி வருது பார்.
கால் கடுக்க நின்னது போதும்,
குறையெல்லாம் சொன்னது போதும்.
வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது, உங்களோட சிக்கலுக்கு தீர்வு கொண்டு தருது, தீர்வு கொண்டு தருது.